அகநடு அதனால் அகப்புற நடுவை அகம் அற வகுத்த Arutperunjothi. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஆன்மநேய சான்றோர்களே, அருட்பெருஞ்சோதி அகவலுக்கு உரை விளக்கம் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது டு ஐநூற்றி முப்பதாவது பாடல். அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெரும் ஜோதி. உரை விளக்கம். ஆன்மாவே அகம் எனப்படுவது. அவ்வான்மாவில் நடுவிலிருந்து வெளியாகின்ற உயிர் சக்தியே அகப்புறமாகும். அவ்வுயிரிலிருந்து அல்லது உயிர் நடுவிலிருந்து எழுவதுதான் மனோகரணம். இதில் தான் நான் என்ற தற்போத உணர்வாகிய நான் என்பது இருக்கின்றது. இது அகமாகிய தற்போத உணர்ச்சி பல பல பிறவிகளிலும் தொடர்ந்து வந்து கொண்டே இருத்தலின் லேசிலே அழி ஒழிவதில்லை. ஆதலால் ஒவ்வொரு பிறப்பிலும் பல பல சுக துக்க அனுபவம் ஏற்பட்டு ஏற்பட்டு தெளிவுண்டாகி முடிவில் அருள் நாட்டம் அடைந்து அடைந்துதான் அருள் ஒளிப்பதி வண்ணமாய் இருப்பதை உணரும் ஒருவன் தேகம்தான் என்றிருந்தும் அகற்றி விடுகிறான். அதாவது அருள் ஒளிப்பதி வண்ணமாய் இருப்பதை உணரும் ஒருவன் தேகம் தான் என்றிருக்கின்ற நிலையை அகற்றி விடுகிறான். இதுதான் அகங்கார ஒளிவாகும். இதனையே இங்கு அகம் அற என குறிப்பிட்டுள்ளதால் கடவுள் உயிர்களை அகப்புற ஆற்றல்களை படைத்து வாழ்வில் செலுத்தி வருவது இந்த அருட்பக்குவம் அடைவதற்கே, இந்த அருட்பக்குவம் உண்டாவதற்காகவே என்பதுதான் கருத்து. அதாவது ஒருவன் தேகம் தான் என்று இருந்ததை அகற்றி விடுகிறான். இதுதான் அகங்கார ஒளிவாகும். இதனையே இங்கு அகம் அற என்று குறிப்ப குறிக்கப்பட்டிருக்கிறது. கடவுள் உயிர்களின் அகப்புற ஆற்றல்களை படைத்து வாழ்வில் செலுத்தி வருவது இந்த அருட்பக்குவம் அடைவதற்கு என்பதுதான் அகப்புற நடுவை அணிபுற நடுவால் அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுவால் அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்ற பாடலின் உரை விளக்கமாகும். நன்றி, வணக்கம்.